அனைவருக்கும் இனிய வணக்கம். அமெரிக்காவில் அலாஸ்கா என்கிற மாகாணத்திலே ஒரு பெண்மணி மரியா ஸ்மித் ஜோன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அம்மையார். இவர்கள் அங்கே இருந்த பழங்குடி இன மக்கள் பேசிய இசாக் என்கிற மொழியினுடைய கடைசி பேர்வழி. இவர்களோடு அந்த மொழி அழிந்து விட்டது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஓராம் நாள் இந்த அம்மையார் மறைந்தார். அதாவது இசாக் என்கிற மொழி பேசிய மக்களினுடைய கடைசி நபரும் இறந்து விட்டார். அதாவது ஒரு மொழியினுடைய இறந்த நாள் ஜனவரி இருபத்தி ஒன்று. இந்த மரியா ஜோன்ஸ்க்கு ஒன்பது பிள்ளைகள் இருந்தார்கள். ஆனால் ஒன்பது பேருக்கும் அவருடைய தாய்மொழி தெரியாது. ஆங்கிலம் கற்றுக்கொண்டு அவர்கள் ஆங்கில மொழி பேசி அப்படியே அந்த மொழி மக்களோடு கலந்து விட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று வரை மரியா ஸ்மித் ஜோன்ஸ் அவர்கள் தன்னுடைய தங்கையோடு தன்னுடைய தாய்மொழியான இசாக்கோடு உரையாடி கொண்டிருந்தார். இந்த இசாக் மொழியினுடைய கூறுகளை, பெருமைகளை எல்லாம் அக்காவும் தங்கையும் மட்டுமே பகிர்ந்து கொண்டிருப்பார்கள். தொண்ணூத்தி மூன்றிலே அவர் இறந்ததற்கு பிறகு ஜோன்ஸுக்கு ஒன்று தோன்றுகிறது. தன்னுடைய தாய்மொழியான இசாக்கினுடைய கடைசி நபர் நாம் தான், இந்த மொழியை வாழ வைக்க ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லிவிட்டு ஒரு மொழியின் கதை என்று இசாக் மொழியினுடைய இலக்கணம், அதனுடைய மொழி கூறு, அதனுடைய அகராதி எல்லாவற்றையும் பதினைந்து ஆண்டுகளாக எழுதுகிறார், எழுதி தொகுக்கிறார். இருப்பினும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவர் இறந்து விடுகிறார். ஒரு மொழியினுடைய அழிவு என்பது ஒரு இனத்தினுடைய அழிவு. இனி இந்த மொழியை யார் மீட்கப் போகிறார், இனி இந்த மொழிக்கான எதிர்காலம் என்ன என்று அவர் வேதனையோடு மறைந்து போனார். ஒரு மொழியை வெற்றி கொண்டாலே அந்த இனத்தை வெற்றி கொண்டு விடலாம். வாஸ்கோடகாமா பல்வேறு குட்டி குட்டி தீவுகளை எல்லாம் கண்டுபிடித்து திரும்பிய போது அவரோடு இருந்த நண்பர்கள் எல்லாம் சொன்னார்களாம், நீ எந்தெந்த தீவுக்கெல்லாம் போய் புதிதாக கண்டுபிடிக்கிறாயோ அங்கே இருக்கிற மக்களை எல்லாம் கொன்றுவிட்டு நம்முடைய மக்களை அங்கே கொண்டு போய் குடியேற்று, அதனால் நம்முடைய இனம் மிகப்பெரிய அளவுக்கு விரிவடையும் என்று சொன்னார்களாம். வாஸ்கோடகாமா சொன்னாராம், அங்கே பேசுகிற மொழியை கொன்று கலாச்சாரத்தை மாற்றி சமூக மாற்றம் என்கிற பெயரில் அவர்களை மிக எளிமையாக அடிமைப்படுத்தி விடலாம். நாம் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, அவர்களுடைய மொழியை அழிக்க வேண்டும், அவ்வளவுதான். இந்த ஜோன்ஸ் தன்னுடைய மொழியினுடைய அழிவிலிருந்து காப்பாற்றுவதற்காக அவர் செய்ததுதான் அந்த மொழி சம்பந்தமான கூறுகளை எல்லாம் பதினைந்து ஆண்டுகள் தொகுத்தது. அதிலிருந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு பல்வேறு பல்கலைக்கழக மாணவர்கள் ஒன்று சேர்ந்து யுனெஸ்கோவின் கீழே மொழியியல் ஆய்வு செய்கிற போதுதான் இந்த இசாக் என்கிற மொழியினுடைய கூறுகளை கண்டுபிடிக்கிறார்கள். உலகத்தில் சுமார் ஆறாயிரம் மொழிகள் இருக்கின்றன. இதில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் வெறும் ஆயிரத்திற்கும் குறைவான மக்களால் தான் பேசப்படுகிறது. இன்னும் ஒரு ஆச்சரியம், இன்றைக்கு பேச்சு வழக்கிலே இருக்கிற ஐநூறு மொழிகள் கிட்டத்தட்ட பத்து பேர், இருபது பேர், ஐம்பது பேருக்கும் கீழாக பேசப்படுகிற மொழிகள் மட்டுமே ஐநூறு மொழிகள் இருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு ஒரு மொழி உயிரோடு இருக்க வேண்டுமே ஆனால் குறைந்தபட்சம் ஒரு லட்சம் பேராவது அதனை பேச வேண்டும். அதை தாண்டி ஒரு மொழி என்பது உயிர்ப்போடும் துடிப்போடும் இருக்க வேண்டும் என்றால் அதற்கு என்னென்ன காரணிகள் என்று யுனெஸ்கோ ஒரு பட்டியலிடுகிறது. அதிலே ஒன்று, இன்றைக்கு மாறி வருகிற தொழில்நுட்ப யுகத்துக்கு தகுந்தார் போல அந்த மொழி தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும், இல்லை என்றால் அந்த மொழி வாழ முடியாது என்று சொல்லி. எனவே இன்றைக்கு இருக்கிற கணினி யுகம் இருக்கிறதே, இதற்கேற்ப நம்முடைய மொழியை நாம் மாற்றி கட்டமைத்துக் கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். அப்படி என்றால் tamil மொழி இன்றைக்கு ஒரு ஏழு கோடி பேர் உலக அளவிலே பேசுகிறார்கள். தனி ஈழம் அமைவதற்கு தடையாக அங்கே ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை நடந்தபோது அங்கே இருந்த தமிழர்கள் உலகம் முழுதும் பரவினார்கள். இன்றைக்கு கூட tamil மொழி தமிழகத்தில் தான் பெரிய அளவுக்கு வளரவில்லை. இங்கே சில பள்ளிகளிலே தமிழில் பேசினாலே தண்டனை உண்டு. ஆனால் உலக அளவில் tamil மொழி பெரிய அளவுக்கு இருக்கிறது. ஆனால் tamil மொழியின் வாழ்வுக்கும் வளர்ச்சிக்கும் செய்ய வேண்டிய முக்கியமான செயல்பாடுகள் ஒரு சில மட்டும் சொல்லுகிறேன். உங்களுடைய கணினியில் இருக்கிற பெயர்கள் இருக்கிறதே, அதையெல்லாம் tamil படுத்துங்கள், தமிழிலே பதிவு செய்து வையுங்கள். கணினியில் எதை தேடினாலும் அந்த தேடுகின்ற பொருளை தமிழில் தேடுங்கள். ஒரு பணம் எடுக்கிற ஏடிஎம் எந்திரம் என்று சொல்லுகிறோமே, பணம் எடுக்கிற அந்த எந்திரத்திலே போய் உங்களுடைய மொழியை தேர்வு செய்கிற போது தமிழை தேர்வு செய்யுங்கள். தொழில்நுட்பம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் tamil மொழியை பயன்படுத்துங்கள். அப்படி பயன்படுத்தப்படுகிற போதுதான் தெரியும் தமிழை அதிகமான மக்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று. அப்பொழுதுதான் அந்த மொழி வளரும். நான் சொல்லுவது tamil என்பதற்கு மட்டுமல்ல, அவரவரும் அவரவர் தாய்மொழியை பயன்படுத்துங்கள். தாய்மொழி என்பது ஒரு பெரிய பண்பாட்டினுடைய கட்டமைப்பு.
மொழியை இழந்துவிட்டால் நம்முடைய இனம் எளிமையாக அழிந்துவிடும். மொழியை காப்பாற்ற வேண்டிய கடமை ஒவ்வொரு மொழி பேசுகிற மக்களுக்கும் அம்மொழி மீதான அக்கறையோடு அதனை கையாள வேண்டும் என்கிற கொள்கையில் இருக்கிறது. அதைத்தான் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஓராம் நாள் இறந்த மரியா ஸ்மித் ஜோன்ஸ் சொல்லுகிற வாழ்வியல் செய்தி. தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.